நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 25 முதல் 31 வரைக்கும் உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஜோதிடத்தை பற்றியும் ராசி பலன்கள் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிட பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். மார்ச் மாதத்தின் 4வது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். 25ஆம் தேதி மேஷ ராசிக்கு இடம் மாறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம் உள்ளதால் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார கிரகங்களின் சஞ்சார கூட்டணி பார்வைகளால் மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் யாருக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்கும், சுப விரய செலவுகள் யாருக்கு என்று இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு சூரியன் 6ஆம் இடத்தில் இருப்பதால் தொட்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். கெட்டது செய்ய நினைப்பவர்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லது செய்ய தூண்டப்படுவார்கள். சந்திரன் இடப்பெயர்ச்சி தொழிலில் ஏற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். புதிய கடைகள் திறப்பீர்கள். வியாபாரத்திற்கு தேவையான உதவி வெளியூரிலிருந்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். செவ்வாய் 5ஆம் இடத்தில் இருப்பதால் உறவினர்களால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. சகோதர சகோதரிகள் வகையில் அனாவசியமான செலவுகள் ஏற்படும். புதன் 6 மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் எதையும் திட்டம் போட்டு செய்யுங்கள். நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்றாக இருக்கும். அதனால் நிதானமாக இருப்பது நல்லது. குரு 7ஆம் வீட்டில் இருப்பதால் விரோதிகளோடு வேரோடு அழித்து விடுவீர்கள். விவசாய தொழிலில் மனம் ஈடுபடும். சுக்கிரன் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் வீட்டில் மங்கள காரியங்கள் இப்பொழுது நடக்கும். குடும்பத்துடன் சுற்றுலா செல்வீர்கள். சனி பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார். அதனால் தாயார் வகையில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க நேரும். தாய்மாமன் வீட்டு பிரச்சனையில் தலையிடாதீர்கள். ராகு 6ஆம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் நினைத்தது தான் நடக்க வேண்டும் என்று பிடிவாதகமாக இருக்காதீர்கள். மனைவி பிறந்த வீட்டிற்கு நடையை கட்டி விடுவார். கேது 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் ஓசியில் சாப்பிட ஒரு கூட்டம் உங்களை தேடி வரும். எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.